இப்ப நீங்க பாக்குற இந்த காட்சிகள் தமிழ்நாட்டுல மக்களவை தேர்தலின் போது விசிக தலைவர் thirumavalavan தொடர்ந்து பிரச்சார பயணங்கள் ஈடுபட்டிருந்ததுனால அவருடைய கால்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத புரிய வைக்கும். ஆனா தமிழ்நாட்டுல தேர்தல் முடிஞ்சாலும் ஓய்வு எடுக்காம அடுத்த கட்ட பயணத்துக்கு thirumavalavan தயாராகி இருக்காரு. தமிழ்நாட்டுல கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்தது. ஒரு மாத காலமா தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த எல்லா தலைவர்களுமே ஓய்வெடுப்பதற்காக ஒவ்வொரு இடங்களுக்கு போயிருக்காங்க. சில பேர் அரசியல் நிகழ்ச்சிகளை கூட எதுவும் நடத்தல. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan ஏற்கனவே அவர் அறிவித்திருந்தபடி தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா ஆகிய பகுதிகளிலையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தலில் பங்கேற்கும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. அதனுடைய ஒரு பகுதியா இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்களையும் நாங்க ஆதரிப்போம் அப்படின்னு ஏற்கனவே சென்னையில நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாரு. அதன்படி இன்னைக்கு கர்நாடகாவுக்கு பயணம் மேற்கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்களை ஆதரிப்பதா அறிவிச்சிருக்காரு. இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக கர்நாடக மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர், கர்நாடக மாநிலத்தின் துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார திருமாவளவனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த சந்திப்பின் போது கர்நாடகாவில் போட்டியிடக்கூடிய இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னுடைய ஆதரவை கொடுப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் நிறைய பேர் வசிக்கக்கூடிய ஒரு மாநிலமா தான் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழும் பகுதியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரிச்சு தேர்தல் பரப்புரையிலையும் விசிக ஈடுபட போறதா சொல்றாங்க. கர்நாடகா மட்டும் இல்லாம கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா போன்ற பகுதிகளிலையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பலமா இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல தங்களுடைய வேட்பாளர்களை களமிறக்கி இருக்காங்க. எந்தெந்த இடங்கள்ல இந்தியா கூட்டணியின் சார்பில் வேட்பாளர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக வேட்பாளரை நிறுத்தாம மற்ற இடங்கள்ல பானை சின்னத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர்களை களமிறக்க விசிக கடந்த சில மாதங்களாகவே திட்டமிட்டது. அதன்படி தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்ப கவனம் செலுத்தி வருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் மக்களவை தொகுதியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்டாங்க. அவங்க போட்டியிட்ட தொகுதி மட்டும் இல்லாம திமுகவின் கூட்டணி கட்சியினர் போட்டியிட்ட தொகுதிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan நேரடியா போய் பிரச்சாரம் பண்ணாரு. அதே போல சிதம்பரம் மக்களவை தொகுதியில திருமாவளவனுக்கும் திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின், மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல தலைவர்கள் நேரடியாகவே போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்தியா முழுக்க பல கட்டங்களா தேர்தல் நடைபெறவிருப்பதனால ஓய்வெடுக்காம விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அடுத்த கட்ட இலக்கை நோக்கி பயணிப்பதாக அந்த கட்சியின் சார்பில் சொல்றாங்க. இதே நேரத்துல கர்நாடகால நடக்கக்கூடிய தேர்தலில் தமிழ்நாட்டை சேர்ந்த வேறு சில தலைவர்களும் பிரச்சாரத்துக்காக போயிருக்காங்க. அந்த வகையில பாஜகவின் தமிழ் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பெங்களூரு பகுதியில பாஜக வேட்பாளர்களை ஆதரிச்சு பிரச்சாரம் மேற்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.